எனக்கு டெங்கு ஃபீவர் வந்தது. அப்போ டாக்டர் கிட்ட போனப்போ அவங்க வந்து ஃபீவருக்கு treatment கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வயிறு ரொம்ப பெருசாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு நான் வயிறு அளக்கும் போது நூற்றி எட்டு நூற்றி பத்து சென்டிமீட்டர் வயிறு இருந்தது. இப்போ தொண்ணூற்றி அஞ்சுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி கேஸ் ப்ராப்ளம் இருக்கும். அடிக்கடி என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது, வலி அதிகமாக இருக்கும். எங்கே வலிக்குதுன்னே தெரியாது, ஆனால் வலி இருக்கும். இங்கிலீஷ் டாக்டர் போய் மருந்து வாங்கி வாங்கி அப்போ எனக்கு க்யூர் ஆகும். அப்புறம் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் கழிச்சு திரும்ப வரும். இப்போ இவர்கிட்ட மருந்து வாங்கும்போது அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறதில்ல. சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே க்யூர் பண்ணிடுறம்மான்னு சொன்னார். நான் ஒன் இயர்க்குள்ளே முடியுமான்னு கேட்டேன், அவர் சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே சொன்னார். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் க்யூர் ஆகிறத பார்த்தா சிக்ஸ் மந்த்துக்குள்ளே இல்லை ஃபைவ் மந்த்துக்குள்ளேயே க்யூர் ஆகிடுவேன்னு நினைக்கிறேன் சார்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, fibroid கட்டி, கேன்சர் கட்டி, நீர்க்கட்டி எதுவாக இருந்தாலும் சில வழிமுறைகளை கடைபிடிச்சாலே, மருத்துவத்தோடு அந்த வழிமுறைகளை கடைபிடிக்கும் பொழுது பூரணமாக குணமாக முடியும். ஆட்டிசம் பேபி வயசு ஏற ஏற நாங்கள் நாலு மாதத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் சொல்லுவோம். பதினஞ்சு வயசில் ஒரு ஆட்டிசம் பேபி வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் சொல்லுவோம். ஆனால் கேன்சர் கட்டியோ fibroid கட்டியோ இது மாதிரி கட்டிக்கு Health Cafe Tamil நேயர்களுக்கு வணக்கம். சென்ற எபிசோடில் ஹார்ட் நோயாளி இருதயத்தில் மூன்று இடங்களில் அடைப்பு இருக்கிறத பற்றி பார்த்தோம். இப்போது கருப்பையில் பதினாறு பதினேழு இன்ட்டு பதினாறு அந்த சைஸ் கருப்பையில் fibroid கட்டி இருக்கிறவங்களுக்கு சிகிச்சை இப்போ எடுத்துக்கின்னு வராங்க, தொடர்ந்து சிகிச்சையில் இருக்கிறாங்க. அவங்க தங்களுடைய அனுபவத்தை Health Cafe நேயர்களுக்கு பகிர்ந்துக்கிட போகிறாங்க. வணக்கம்மா.
சார், என் பேர் கேபி பானு நாராயணி. நான் கும்மிடிப்பூண்டியிலேருந்து வரேன் சார். எனக்கு டெங்கு ஃபீவர் வந்தது. அப்போ டாக்டர் கிட்ட போனப்போ அவங்க வந்து ஃபீவருக்கு treatment கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வயிறு ரொம்ப பெருசாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. ஸ்கேன் எடுக்க போனப்போ அங்கே பெரிய fibroid கட்டி இருக்குது வயிற்றுல, கருப்பை குள்ளையா பை மேலையான்னு சொல்லலை அவங்க, கருப்பையை எடுக்கணும், சிறுநீரகத்தை விட எடுக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு fibroid கட்டி இருக்குன்னு சொன்ன உடனே டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணால் முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் ஆப்ரேஷன் பண்ணிக்க எனக்கு விருப்பம் இல்லாததால எங்க அக்கா ஐயனார் சாரை சொன்னாங்க, ரெஃபர் பண்ணாங்க. நான் இங்க வந்து டாக்டர் கிட்ட பார்த்த பிறகு இவங்களும் டாக்டர் மேடம் ரட்சகியும் எனக்கு மருந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் இப்போ எனக்கு கொடுக்க கொடுக்க ஒவ்வொரு மாசமா கொஞ்சம் கொஞ்சமா வயிறு சாஃப்ட் ஆயிட்டே வருது. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நான் வயிறு அளக்கும் போது நூற்றி எட்டு நூற்றி பத்து சென்டிமீட்டர் வயிறு இருந்தது. இப்போ தொண்ணூற்றி அஞ்சுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி கேஸ் ப்ராப்ளம் இருக்கும். அடிக்கடி என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது, வலி அதிகமாக இருக்கும். எங்கே வலிக்குதுன்னே தெரியாது, ஆனால் வலி இருக்கும். இங்கிலீஷ் டாக்டர் போய் மருந்து வாங்கி வாங்கி அப்போ எனக்கு க்யூர் ஆகும். அப்புறம் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் கழிச்சு திரும்ப வரும். இப்போ இவர்கிட்ட மருந்து வாங்கும்போது அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறதில்ல. ஃபோர் மந்த்ஸாக treatment எடுத்துக்கிட்டு இருக்கேன் சார். இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்த ஸ்ட்ரென்த்து தெரியுது. அவர் சொன்னபடி அவர் ஒரு சில பொருள் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரு, அதெல்லாம் சாப்பிடாம இருக்கிறதால கொஞ்சம் கொஞ்சமா அது எனக்கு தெரியுது. நான் கொஞ்சம் ரெக்கவர் ஆயிட்டு இருக்கேன். என்னால் ஓட முடியாது, பஸ் ஏறணும்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறுவேன். ஆனா இப்போ அதெல்லாம் எனக்கு ஈஸியாக இருக்குது ஓரளவு. ஓரளவுன்னு சொல்கிறத விட என்னால் ஓட பஸ்ஸை பஸ்ஸை ஓடி போய் பிடிக்க முடியுது. சார் வந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே க்யூர் பண்ணிடுறம்மான்னு சொன்னார். நான் ஒன் இயர்க்குள்ளே முடியுமான்னு கேட்டேன். அவர் சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே சொன்னார். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் க்யூர் ஆகிறத பார்த்தா சிக்ஸ் மந்த்துக்குள்ளே இல்லை, ஃபைவ் மந்த்துக்குள்ளேயே க்யூர் ஆகிடுவேன்னு நினைக்கிறேன் சார்.
பானு நாராயண்ன்றவங்க தன்னுடைய கருப்பையில் உண்டான கட்டியை பற்றி பேசினாங்க. அவங்க இப்போ என்கிட்ட சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக அவங்களுக்கு இருக்கிறது நார்க்கட்டி, fibroid கட்டி. நான் என்ன சொல்ல வரேன்னா, fibroid கட்டி, கேன்சர் கட்டி, நீர்க்கட்டி எதுவாக இருந்தாலும் சில வழிமுறைகளை கடைபிடிச்சாலே, மருத்துவத்தோடு அந்த வழிமுறைகளை கடைபிடிக்கும் பொழுது பூரணமாக குணமாக முடியும். கருப்பையில் ஒரு கட்டி உருவாச்சுன்னா அது கண்டிப்பாக சிறுநீர் பையை அழுத்தும், பெருசாக ஆக சிறுநீரகத்தையும் அழுத்தும். அதன் பிறகு சிறுநீரகத்திலேருந்து சிறுநீர் பைக்கு வர்ற அந்த டியூபையும் அழுத்தும். இதனுடைய விளைவு அவங்களுக்கு வலி உண்டாகும், அடிக்கடி யூரின் போகும். கட்டி வளர வளர அவங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் பல அசௌகரியங்கள் கண்டிப்பாக தெரியும். மூச்சு விடுறது கூட அது பெருசாக ஆக அந்த நுரையீரலையும் அழுத்தும் பொழுது மூச்சு விடுறதுலையும் சிரமம் உண்டாகும். அதுக்கு தேவையான வைத்தியம் எடுத்துக்கணும். அந்த கட்டி கரையும் பொழுது இந்த அசௌகரியங்கள்லாம் ஒன்று ஒன்றா குறைய ஆரம்பிக்கும். பொதுவாக நான் எல்லாருக்குமே என்ன சொல்லுவேன்னா, நாட்டு செக்கில் ஆடின நல்லெண்ணெயை பயன்படுத்துங்க. எந்த நோய் வந்தாலும் நாட்டு செக்கில் ஆடின நல்லெண்ணெயை சமையலுக்கு பயன்படுத்துங்க. வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை பயன்படுத்துங்க. வெளியில் செய்கிற எந்த உணவையும் வாங்கி சாப்பிடாதீங்க. குறிப்பாக ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்ஸு இது மாதிரி எதையுமே வாங்கி சாப்பிடாதீங்க. இதுதான் என்னுடைய அறிவுரை நோயாளர்களுக்கு. இப்படி இருந்தாலே உங்களுடைய நோய் வேகமாக குணமாகும். இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அந்த நோய் குணமாகிறது ரொம்ப காலம் எடுக்கும். அது உங்களுக்கு நல்லதும் இல்லை, பண இழப்பும் அதிகம், கால விரயமும் அதிகம். அதனால மருத்துவத்தில் நாங்கள் சொல்கிற அறிவுரையை கேட்டிங்கன்னா எவ்வளோ வேகமாக சரியாகுங்களோ அவ்வளோ வேகமாக சரியாயிடுவீங்க. நார்க்கட்டி, கேன்சர் கட்டி உடம்புல பல்லு, நகம், முடி தவிர வேற எங்கே வேணாலும் வரும். பொதுவாக ஒரு கட்டி ஒரு இடத்துல உருவாகுதுன்னா அது பக்கத்தில் இருக்கிற உறுப்புகளை இல்லை பெரிய நத் இரத்த குழாய்களை முதல்ல அழுத்த ஆரம்பிக்கும். அதனாலேயே ஒரு அசௌகரியம் வரும். அது இருக்கிற இடத்த பொறுத்து தான் அசௌகரியங்கள் வேகமாக கூடிக்கினே போகிறதும், இருக்கிற இடத்த பொறுத்து கொஞ்சம் பொறுமையாக அந்த அசௌகரியங்கள் தெரியறதும் தெரிய வரும். ஏதாவது அசௌகரியம் தெரியுதுன்னா கண்டிப்பாக அவங்க போயிட்டு ஸ்கேன் எடுத்து பார்க்கறது தான் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி. இந்த காலத்தில் மக்கள் பொதுவாக ஸ்கேன் எடுத்து பார்த்து இடையிலையும் ஸ்கேன் எடுத்து பார்த்தா தான் அவங்க திருப்தி அடைகிறாங்க. அப்புறம் முழுசாக கடைசியில் இல்லைன்றதை அவங்க ஸ்கேன் கட்டி மூலமாக எங்ககிட்ட வர்ற நோயாளர்கிட்ட நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, இப்போ கேன்சருக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா ஸ்கேன் எடுத்து பார்த்து கட்டி இல்லைன்னு வந்தால் கூட பிளட்டில் ஒரு டெஸ்ட் இருக்குது. அந்த ரத்தத்தில் புற்றுக்கான அறிகுறியே இல்லை அப்படின்ற டெஸ்ட்டையும் எடுத்த பிறகு தான் நாங்கள் திருப்தி அடைவோம். இப்போ யாரும் அது மாதிரி நீங்கள் பிளட்டை டெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது இல்லை. ஆனால் நாங்கள் எந்த வகையிலையும் அந்த கண்டிஷனில் ரத்தத்தில் புற்றுநோய் செல்களே இல்லை, இவங்களுக்கு புற்றுநோய் வர்றதுக்கான அறிகுறி அந்த நேரத்துக்கு இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி நாங்களும் ஒரு டெஸ்ட் எடுக்க சொல்லி அதில் தான் நாங்கள் திருப்தி அடைவோம். இந்த அளவுக்கு எங்களுடைய சிகிச்சை முறை இருக்கும். கட்டி ஆரம்ப நிலையிலே கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஒரு மாதத்துலேயே கூட முழுசாக குணப்படுத்தலாம். அது இருக்கிறத பொறுத்து எங்கள்கிட்ட எந்த ஒரு நோய்க்கும் ஆறு மாதத்துக்கு மேலே treatment இல்லை. ஆட்டிசம் பேபி வயசு ஏற ஏற நாங்கள் நாலு மாதத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் சொல்லுவோம். பதினஞ்சு வயசில் ஒரு ஆட்டிசம் பேபி வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் சொல்லுவோம். ஆனால் கேன்சர் கட்டியோ fibroid கட்டியோ இது மாதிரி கட்டிக்கு எங்ககிட்ட ஆறு மாதத்துக்கு மேலே treatment கிடையவே கிடையாது. ஒரு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே முழுசாக அவங்க சரியாகும். அது கட்டி இருக்கிற அளவை பொறுத்து first stage, second stage, third stage, அது மாதிரி ஃபோர்த்து ஸ்டேஜ் இப்படி கொண்டு வருவாங்க. அந்த ஸ்டேஜை பொறுத்தவரை அதை பொறுத்து தான் ஒரு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே முழுசாக அவங்க குணமாகும். ஒரு மாதத்துலேயும் குணமாகலாம். ஹீமோ பண்ணுறவங்க எங்ககிட்ட வந்தாங்கன்னா ஹீமோ பண்ணுறதை நிறுத்திக்க சொல்லிவிடுவோம். இப்போ பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஹீமோ போகிறாங்கன்னா எங்ககிட்ட வந்து நாங்கள் கொடுக்குற ஹோமியோ மருந்தையும் மலர் மருந்தையும் சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு ஒரு வாரத்திலே நம்ம ஹீமோவுக்கு போக தேவையில்லைன்ற நம்பிக்கை அவங்களுக்குள்ளேயே உண்டாக்குது. அவங்களுக்குள்ள உடலில் ஏற்படுற மாற்றம் முதல்ல மற்ற மாற்றங்களை விட நோயாளர் தான் உணர்றாரு இல்லையா, அதுதான் முக்கியம். அதுதான் அவருடைய மனசுலையும் நம்பிக்கை உண்டாகும். அவங்களே ஒரு வாரத்துக்கு எங்கள் மருந்து சாப்பிட்ட பிறகு ஹீமோவுக்கு போக தேவையில்லைன்னு அவங்களே முடிவு எடுக்கிறாங்க. நாங்களும் அதுக்கு பிறகு போக வேணாம்னு தான் சொல்கிறோம். அவங்களுக்கும் இந்த ஒரு மாதத்தில் ஒரு மாதம்லாம் ஹீமோவுக்கு போகிறவங்களுக்கு ஒரு மாதத்துலலாம் குணப்படுத்த முடியாது. அதை நிறுத்திட்டு நாலு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே அவங்கள முழுசாக குணப்படுத்த முடியும். ஹீமோ போகிறதுனால நிறைய பக்க விளைவுகள் உண்டு. முடி கொட்டும், சாப்பிட முடியாது. அந்த ஹீமோ கொடுக்க கொடுக்க ரொம்ப பலவீனமாகின்னு வருவாங்க. இது எல்லாமே எங்ககிட்ட வந்த ஒரு மாதத்துலேயே அவங்க பாதி அளவுக்காவது உடம்புல தெம்பு வந்துடும். ஒரு வாரத்தில் அவங்க மனசில் தெம்பு வரும், நம்பிக்கை வரும். ஒரு மாதத்தில் முழுசாக அவங்க உடம்புல தெம்பு வரும். அதுக்கு பிறகு குணமாகறதுன்றது சுலபமானது தான். எங்ககிட்ட வர்ற கேன்சர் பேஷண்ட்டுக்கு அவங்க மருந்து எடுத்து குணமாகும் பொழுது நாங்கள் ஒரு மாதத்துலேயே நீங்கள் குணமாகி இத்தனை வருஷம் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நாங்களே சொல்லிவிடுவோம். அதை விட கூடுதலாக தான் இருப்பாங்களே தவிர அதை விட குறைவான ஆயுளில் அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த நம்பிக்கை அவங்களுக்கே வந்து ரெக்கவரி ஆகிறதுல அவங்களே நம்பிடுவாங்க. இன்னும் கேட்டால் இப்போ ஐம்பது வயசில் ஒருத்தர் வராருன்னா நீங்கள் எழுபது வயசு வரைக்கும் இருப்பீங்க அப்படின்னு சொன்னால் நான் அதை விடவே கூட இருப்பேன்ற நம்பிக்கை அவங்களுக்கு வரும். பொதுவாக கேன்சருக்குன்னு நான் கொடுக்குற மலர் மருந்துகளில் ஒரு குறிப்பாக ஒரு இருபது மருந்து இருக்குது. இது இல்லாமல் அவங்களுக்கு எந்த இடத்துல வந்திருக்கு, எந்த ஸ்டேஜில் இருக்குதுன்றதை பொறுத்து சில பேருக்கு ஐம்பது மருந்து வரைக்கும் கூட கொடுக்குறோம். மருந்துன்னா அது நல்ல பாயில்டு வாட்டரில் ஒரு மருந்துலேருந்து ரெண்டு சொட்டு போட்டு சாப்பிட்றது. ஏன் பாயில்டு வாட்டரில் கொடுக்குறோன்னா அதில் ப்ரிசர்வேட்டிவ் ஆல்கஹால் ஆல்கஹால் சிலது சில பேருக்கு ஒத்துக்காது, அது எவாப்ரேட் ஆகிடும். நல்லா பாயில்டு வாட்டரில் போடும்பொழுது அந்த மருந்து மட்டும் அதில் இருக்கும். அது வெறும் தண்ணி குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மருந்து சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. அந்த மருந்துகளே அவங்களுக்கு உடம்புக்கும் தெம்பு கொடுக்கும், மனசுக்கும் தெம்பு கொடுக்கும், நோயையும் ஒரே நேரத்தில் குணமாக்கும். அதனால் அவங்க வேகமாக குணமாகறாங்க. எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் அவங்க குணமாகறாங்க. இது வரைக்கும் நான் குறைஞ்சது நூறு பேருக்கு கேன்சர் treatment பார்த்துருக்கேன். எல்லாமே நல்லா இருக்கிறாங்க. மோஸ்ட்டாக பார்த்தது மொதல் கேஸே எனக்கு வந்து ரொம்ப மோஸ்ட் அட்வான்ஸில் இருந்தவங்க தான். அவங்க சுயநினைவே இல்லாமல் ட்ரிப்பில் தான் உயிர் வாழ்ந்துக்கின்னு இருந்தாங்க. அவங்களையே எடுத்து நாங்கள் குணப்படுத்தியிருக்கோம், வெறும் கஷாயம் கொடுத்து. அப்போது எனக்கு வந்து சித்த மருத்துவத்தை தவிர வேறு எந்த மருத்துவமும் தெரியாது. இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற மந்திப்பாளையன்ற ஊரில் தான். அவங்களுக்கு கஷாயத்தையே கொடுக்க முடியாது, எப்பயாவது கண்ணு மட்டும் திறப்பாங்க, அங்காசைவே கிடையாது. இந்த ஹெல்த் டைமில் எழுதுன ஒரு டாக்டர்கிட்ட, ட்ரிப்பு போடுற டாக்டர்கிட்ட அவங்க கேட்குறாங்க, இதுக்கு தீர்வே இல்லையான்னு. எல்லா ஹாஸ்பிட்டலையும் கைவிட்ட பிறகு தான் இவர் ட்ரிப்பில் அவங்க உயிர் வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. அப்படி கேட்கும் பொழுது ஹெல்த் டைமில் இப்படி ஒரு ஆர்டிக்கல் ஒருத்தர் எழுதியிருக்காரு, அட்ரஸ்லாம் இருக்குது, எனக்கு யாருன்னு அவரை தெரியல. சொன்னது ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், நீங்கள் வேணால் அவரை போய் பாருங்க அப்படின்னு அவர் சஜஷன் கொடுக்குறாரு. அது மாதிரி கொடுக்கும் பொழுது அவர் அந்த புக்கை பஸ் ஸ்டாண்டில் வாங்கி படித்து பார்த்துட்டு வந்திருக்காரு. வந்து இது மாதிரி என்னுடைய மனைவிக்கு இப்படி இருக்குன்னு சொன்னார். உண்மையாக இங்கே நடந்தது என்னன்னா, அவர் சொல்லும் பொழுதே எனக்கு பயம் வந்தது. அது வரைக்கும் நான் கேன்சர் பேஷண்ட்டே பார்க்கல. தொண்ணூத்தொம்பதுல ஒரு நீங்கள் சொல்கிறதே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். சார் கடத்தி தான் சார் வச்சிருக்கிறோம், வழி இருக்காதான்னு ட்ரிப்பு போடுற டாக்டர் அறிவுரையை கேட்டோம். அவர் இந்த போய் பாருங்கன்னு சொன்னார். இது மாதிரி ஒரு புக்கில் நீங்கள் ஆர்டிக்கல் எழுதிருக்கீங்க, அந்த புக்கை வாங்கி படிச்சுட்டு தான் உங்ககிட்ட வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் உள்ளேருந்து அந்த புக்கை எடுத்து என் டேபிள் மேலே வச்சார். சரி அப்படின்னுட்டு ஒரு கஷாயத்தை மடித்து அவர்கிட்ட இது மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க. அவங்க கஷாயத்தை விழுங்க முடியாது, ஒரு பத்து சொட்டு முதல்ல அவங்கள நேராக்கி தலையை நேராக்கி கொடுங்க, தலையை அப்புறமா ஒரு கழிச்சு வைங்க. ரெண்டு தடவை ஒன்றும் தெரியாது, தொண்டையில் எந்த மாற்றமும் தெரியாது. மூணாவது தடவை விழுங்கும் பொழுது அந்த தொண்டையில் அசைவு தெரியும். அதுக்கு பிறகு பத்து சொட்டை பதினஞ்சு சொட்டு ஆகுங்க, அப்புறம் இருபது சொட்டு ஆகுங்க, இப்படி தான் சொல்லணும். அந்த கஷாயத்தை முழுசாக கொடுத்து முடித்த பிறகு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு அவங்க எப்பயாவது ஊன்றாங்கல்ல, அந்த சத்தம் கூட வந்ததுன்னா வாங்க, இல்லைன்னா வராதிங்க அப்படின்னு சொல்லி அனுப்பு. அவர் மூணு மணி நேரம் கழிச்சு அந்த சத்தம் கூட வந்ததுன்னு வந்தார். அப்போ உடனே அவர் மேலே நம்பிக்கை இல்லாமல் மனைவியை காப்பாற்றணுன்றதுல சொல்கிறாருன்ட்டு பொய் சொல்கிறீங்களா உண்மைதான் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். நான் ஏன் சார் பொய் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மருந்து கொடுங்கன்னு கேட்டார். ஒரு நாள் மருந்து கொடுத்து அனுப்புனேன். தொடர்ந்து மூணு நாள் வந்தாங்க. பேஷண்ட் வரல, பேஷண்ட்டோட கணவர் தான் வந்தார். அவர்கிட்ட மருந்து கொடுத்து அனுப்புனேன். ஆனால் எனக்கு இன்றைக்கும் ரொம்ப அவங்கக்கிட்ட ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா, என்ன சிம்டம்ஸ் தெரியுதோ அதெல்லாம் குறிச்சிக்கணும் வாங்கன்னு சொன்னேன். அவங்க ஒரு சார்ட் போட்டு எடுத்துட்டு வந்தாங்க. இத்தனை மணிக்கு சுண்டு விரல்ல செஞ்சது, இத்தனை மணிக்கு யூரின் போனாங்க, அது இத்தனை மில்லி இருந்தது, அது இந்த கலர் இருந்தது, இப்படி அவங்க ஒரு சார்ட் போட்டு எடுத்து வந்தாங்க. ஹாஸ்பிட்டல்லையே இருபத்தி நாலு மணி நேரம் இன்சென்டிவ் கேர் யூனிட்ல இருக்கிறாங்க, அவங்களே இந்த அளவுக்கு பண்ணுவாங்களான்றது கொஞ்சம் சந்தேகம் தான். அந்த அளவுக்கு எடுத்து வந்ததுனால எனக்கு ஒரு ஆர்வம் வந்து மூணு நாள் தொடர்ந்து மருந்து கொடுத்தேன். நாலாவது நாள் நேராக போய் பார்த்து இவங்களை நான் குணப்படுத்தி தரேன்னு சொன்னேன். நூற்றி அஞ்சு நாளில் அவங்க பூரணமாக குணமானாங்க. அதுக்கு பிறகு பதினாறு வருஷம் உயிரோட இருக்கு. இது ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ். இது வரைக்கும் அந்த கே அந்த அளவுக்கு கேஸ் வரவே இல்லை. கோமா ஸ்டேஜ் கேஸ் எடுத்து சரி பண்ணியிருக்கு. நான் இப்போ போடுற ஒரே கண்டிஷன் என்னன்னா, அவங்க மூணில் ஒரு பங்காவது சாப்பிடணும், அவங்க தன்னிச்சையாக நடக்கணும். இந்த கண்டிஷன்ல இருந்து அந்த கேன்சர் எந்த கண்டிஷன்ல இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, குணப்படுத்தி தரணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.